ஸ்விட்ச் இந்துஜா குரூப். இது ஒரு இ பைக். இ பைக் என்றால் சுற்றுச்சூழலுக்கு கெடுதல் வராத பசுமை உள்ள, சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்காத பேருந்து Ashok Leyland. இது இ பஸ் அவர்களே எழுதியிருக்கிறார்கள். E bus environmentally protected, environmentally protected ஸ்விட்ச், அதாவது டீசல் என்ஜினை பொருத்தி ஓட்டுகின்ற பேருந்து நிலையத்திற்கு வேறுபட்டது இந்த ஸ்விட்ச் பேருந்து இ பைக். அதற்காகத்தான் இதை பதிவு செய்கிறேன். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம், அதற்காகத்தான்.